Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சகனா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டிகள் வந்து பால்குடி மறந்த குட்டிகள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து ஒரு 4 மாதம் ஆனதுலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குட்டிகளுக்கு உளுந்தங்குருணை கொடுத்து பழக்கப்படுத்துவோம். எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பால் குடி மறந்த அந்த ஸ்டேஜில் அது பால் குடிக்கும்போதே அதோட ருசி தெரிஞ்சுக்கிடுச்சுன்னா அடுத்து நம்ம அதுக்கு செப்பரேட்டாக ஒரு ரூம் ரெடி பண்ணி அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குட்டிகளை கொண்டாந்து அடைச்சி அதுக்கு உளுந்தங்குருணையும் கோதுமை தவிட்டையும் ரொம்ப கட்டியாக இல்லாத அளவுக்கு தோசை மாவு பதத்தில் அது குட்டியோட சைஸுக்கு தக்கன நம்ம வச்சிட்டோம்னா அதுக்கு தின்று பழகிருச்சுன்னா குட்டியோட வளர்ச்சி நல்ல முறையில் இருக்கும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வேறு எதுவும் கிடையாது, உளுந்தங்குருணை அதோட கோதுமை தவிடு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதுகளுக்கு வச்சோம்னாலே குட்டி நல்லா விரும்பி சாப்பிடும். குட்டிகளும் சீக்கிரம் நல்ல முறையில் வளர்ச்சி.